நம்பிக்கை கணவன் மனைவி இடத்திலே பரிமாறப்பட வேண்டும் அப்படி கணவன் மனைவி நான் ஓப்பனா இருக்க தேவையில்லை மனைவி என்ன பத்தி என்ன தெரியணும் அந்த பெண்ணுக்கு என்ன பத்தி என்ன தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் அந்த பெண்ண்தானே தானே அவன் மனைவி அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணுமா அதான் தெரிஞ்சிருக்கணும் நினைச்சா அதுவும் தப்பு தான் பல பேருக்கு நம்ம நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்கணும் நம்ம மனைவிக்கு தெரியாது மறைச்சு வச்சிருக்கோம் ஏன் அதுல ஒரு காரணமும் இருக்கு ரெண்டு போன நாலு போன அடுத்த மாசம் மாறிடும் ஆனால் வெளிப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்த முக்கியத்துவமே இல்லை வாழ்க்கையில நெருக்கமானவள் தன் கஷ்டத்தையும் இன்பத்தையும் பகிர்வதற்கு நெருக்கமானவள் என்ற உணவே ஜிபிரில் வசலம் அலிகா நேரடியாக பார்க்கிறார்கள் குகையில் பார்த்தவுடன் பதட்டம் ஏற்பட்டு வகை இறங்கியதற்கு பிறகு ஆரிடத்தில் ஓடுகிறார்கள் சொன்ன என்ன நடந்தது என்பதை அந்த போர்வையை போற்றியது போற்றி நிதானமானவர்க்கு பிறகு வெளிப்படுத்துகிறார்கள் இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி யாரை முதன்மையாக்குனாங்க அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலி வசல்லம் தங்களுடைய மனைவிய தங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு வீட்டில் இருக்கு நினைச்சாங்க இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை முதன்மை நம்ம கஷ்டத்துக்கு தீர்வுனா நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம் வேற யாரா நமக்கு தெரிஞ்சவங்க தான் கால் பண்ணுவோம் மனைவியா அதெல்லாம் ஒண்ணு இல்லமா நல்லதா இருக்குன்னு விட்டுருவோம் மனைவியா அதெல்லாம் ஒண்ணு இல்லை நல்லதாங்க இருக்கேன் அப்படின்னு விட்டுருவாங்க இந்த முதன்மை குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒவ்வொருவரும் ஆக்கப்படவில்லை என்றால் சந்தோஷம் இருக்காது மகிழ்ச்சி இருக்காது அது உங்களுடைய உறவு உங்களிடமிருந்து படைக்கப்பட்ட பெண் அவள் உங்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பெண் அவள் அர்ப்பணித்த ஆனவன் இந்த உணர்வு இருவருக்கும் மத்தியிலே பகிரப்பட வேண்டும்